ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட யோவான் எழுதின சுவிசேஷம் 21வது அதிகாரம் 17வது வசனம். மூன்றாம் தரம் அவர் அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ என்னை நேசிக்கிறாயா என்றார். என்னை நேசிக்கிறாயா என்று அவர் மூன்றாம் தரம் தன்னை கேட்டபடியினால் பேதுரு துக்கப்பட்டு, ஆண்டவரே, நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர், நான் உம்மை நேசிக்கிறேன் என்பதையும் நீர் அறிவீர் என்றான். இயேசு, என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்றார். 40 நாள் கிறிஸ்தவர்களாக நாம் இருக்கக்கூடாது தேவஜனமே. 40 நாள் மாத்திரம் உண்ணா நோன்பு இருந்து இயேசுவை நேசிக்கிறது போல வெளித்தோற்றமான மாய்மாலத்தை நாம் காட்டிக்கொள்ளக் கூடாது என்பதை இந்த வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. அவரை நேசிக்கிறவர்கள் அவருடைய ஊழியத்தை செய்வார்கள். அவரை நேசிக்கிறவர்கள் அவருடைய சுவிசேஷத்தை சொல்லுவார்கள். அவரை நேசிக்கிறவர்கள் இந்த பூமியிலே அவருடைய சபையை ஸ்தாபிப்பார்கள். அவரை நேசிக்கிறவர்கள் ஆத்துமாவை அவருக்கென்று அறுவடை செய்கிறவர்களாய் இருப்பார்கள். ஆண்டவரை நேசிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு என் குடும்பத்தை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி, நான் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறவன் முட்டாளாய் தான் இந்த இடத்துல இருக்கிறான். கர்த்தர் சொல்லுகிறார், இதோ என்னை நேசிக்கிறேன் என்று சொல்லுகிறாயே, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, உன்னுடைய தகப்பனுடைய கிரியை உன்னிடத்திலே வெளிப்படுகிறதா? நீ என்னுடைய மகனாக என்னுடைய மகளாக இருக்கிறாயா? நீ என்னை நேசிக்கிறாயா என்று சொல்லி கேட்கிறார். யோனாவின் குமாரனாய் சீமோனாய் இருக்கிறாயா? நான் உனக்கு பெயரிட்ட மாதிரி பேதுருவாய் இருக்கிறாயா என்று சொல்லி கர்த்தர் இந்த நாளிலே சோதிக்கிறார் நம்மையும். ஆம் தேவஜனமே, ரட்சிக்கப்பட்டிருக்கிற நாம், பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டிருக்கிற நாம், பரிசுத்த வாட்டிகளாய் பரிசுத்த வான்களாய் மாறி இருக்கிற நம்மை பார்த்துதான் கர்த்தர் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? நீ என்னை நேசிக்கிறாயா? என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்று சொல்லி. தேவனை நேசிக்கிற நீங்கள் இதோ உங்கள் சொந்த உழைப்பிலே, சொந்த குடும்பத்திலே, சொந்த காரியங்களை நன்றாக நடப்பிப்பதற்காக தான் கர்த்தர் ரட்சிப்பை கொடுத்தார் என்று சொல்லி இதோ தேவையில்லாத பிரசங்கங்களினால் உங்கள் மனதை குழப்பிக் கொள்ளாதபடிக்கு அவருடைய ஆடுகளை மேயுங்கள், ஊழியத்தை செய்யுங்கள், சுவிசேஷத்தை பிரஸ்தாபப்படுத்துங்கள். அவரை நேசிக்கிறேன் என்று சொல்லுகிறவன் அவருடைய ஆடுகளை மேய்க்க வேண்டும் என்று சொல்லுகிறார். எனவே தேவ ஜனமே, சுவிசேஷத்தை சுமந்து கொண்டு வாழுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக உம்மை நேசிக்கிறேன் என்று சொல்லி ராஜா, உம்மை விட்டு நாங்கள் அப்பா வெளியரங்கமாய் இந்த 40 நாட்கள் வாழாதபடிக்கு அந்தரங்கத்திலே உங்க ஊழியத்தை செய்ய எங்களுக்கு கிருபை கொடுக்கும்படியாக இந்த வேளையிலே நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.